உயிரை தொலைத்தேன் அது உன்னில் தானோ.
சிறப்பாக பணியை நிறைவு செய்து கொடுக்கணும்னு உங்களிடத்தில் முதல் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.
அவரு சொல்லு மாமா, அவரு சொல்லு.
அவரவர்கள் இயன்ற உதவியை செய்தலாம். கோவில் கட்டும் பணிக்கு தேவையான பொருள்கள் அனைத்தையும் வாங்கி கொடுக்கலாம். என்ன பொருள் கொடுப்பது, எவ்வளவு பணம் கொடுப்பது என்பதையெல்லாம் கோவில் நிர்வாகத்தினிடத்தில் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். பணமாகவும் கொடுக்கலாம், பொருளாகவும் கொடுக்கலாம். என்ன பிரியமோ அதை கொடுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆலயம் திருப்பணி நடைபெற்று அது 3 நாள் கும்பாபிஷேகமாக இருந்தாலும் சரி, 5 நாள் கும்பாபிஷேகமாக இருந்தாலும் சரி, எனது ஒரே மகளான ஸ்ரீ வித்யாலட்சுமி சார்பிலே, வித்யா ட்ரஸ்டினுடைய சார்பிலே அந்த கும்பாபிஷேகத்திற்கு உண்டான அனைத்து விதமான செலவுகளையும்.